நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி, நீல அகலம் உடையாய் போற்றி. சும்மா ஒரு கையில அப்படி தொட்டு குடிக்க சொல்லுங்க. அப்படி வாங்கி இன்னொரு கையில தொட்டு குடிக்க சொல்லுவாங்க. அம்மாட்ட வாங்க. ஓம் நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி, நீல அகலமுடையாய் போற்றி, அடியும் முடியும் இகழி போற்றி, அங்குண்டு அறியாமல் நின்றாய் போற்றி, கொடியவன் குற்றமுதைத்தாய் போற்றி, கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி, கரிய ஒரு முழுவெண்ணே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி, தென்னாடுடையவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை முன்னா போற்றி, கண்ணாடமுதகடலே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய. அவர் ஐயாட்ட கொடுங்க, புதுசா அர்ச்சகர்கிட்ட. போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். அர்ச்சகர் எங்க போயிட்டாரு? ஓம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் சலம்போடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன், நலம் திங்களும் உன்னை மறந்தறியேன், உண்ணாம் என்னாவில் பெரியேன், உழந்தார் தலையில் படிகொண்டு உழல்வாய் உடல் ஒரு சூழ் தாய் அளந்தேன் அடியேன் அதிகை கடியில வீரட்டானத்துறை அம்மானே. ஓம் எல்லக விளக்கது இருள் கிடப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது அது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாய வேம். நல்லக விளக்கது நமச்சிவாய வேம். பாடிக்கும் இல்லை சிற்றம்பலம் பொன்னும் பாலிக்கும் மேடு மைமிசை நன்பு ஆடிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவி ஏன். கற்பனை கடந்த ஜோதி கருணையில் புறப்படும் நூலின் அருமறையின் சிறப்பின் மேலாம் பிறவியமோ நிலைத்து நின்று பொற்படும் நடம் செய்கின்ற பூங்குழலி போற்றி போற்றி. எல்லாம் வல்ல பெருமாட்டியினுடைய திருவருளை தர்ப்பை மற்றும் மலர்களை கொண்டு மீண்டும் திருக்கலசத்தை இடமாக கொண்டு செல்லக்கூடிய வழிபாடு.
உதிரி பூ உள்ளார கவர்ல நிறைய இருக்கும்.
இந்த பக்கம் சைடுல இருக்கு பாருப்பா.
ஓம் படைக்கலமாக உன்னாமத்து எடுத்து வெஞ்சும் என் நாவினில் கொண்டேன், இடைக்களம் நல்லேன், எழுபிறப்பும் உமக்கு ஆட்செய்கின்றேன், துடைக்கணும் போகேன், தொழுது வணங்கி தூணீர் அணிந்தே உன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லை சிற்றம்பலத்தே அரணே. அடைக்கலம் கண்டாய் அணிதில்லை சிற்றம்பலத்தே அரணே. இல்லாமல் பெருமாட்டியே எழுந்தருள்க அமர்ந்தருள்க நின்றருள்க நீர்த்தல்க பேரொளி கட்டல்க எந்திசை காத்தல்க திருச்சிட்டு வளர்த்தல்க சிவசக்தி துளைக்கு வென்றல்க வென்றல்க முக்குளை குளக்கு வென்றல்க தாமரை பசுவின் பால் மடி வென்றல்க ஆளிலை குடி வந்து அருள்க. ஓம் தென்தில்லை மண்ணுடலாடி போற்றி இன்றனக்காரமுதமனாய் போற்றி. ஓம் திருவடி நீரேற்றல்க உட்கொள்ள நீரேற்றல்க உச்சிக்குளிர்ந்து அருள்க. ஓம் பெருமுழகாலை மூழ்கி புத்தற்கு முத்தராகி அரும்பொழு முதல் கொண்டு ஆங்கார்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினாரிட வல்லார்க்கு கரும்பு நில்வட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரேன். உள்ளம் பெருங்கோயில் உடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்க்கோபுர வாசல் செல்லத்திரிந்தார்க்கு சீவந்து வழங்கும் கள்ளப்புடனைந்தும் காளாமணி விளக்கே. உள்ளக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் ஏழுமுத்து இசை என் அன்பு பாலிக்கும் ஆறு கூறார் இன்னம் பாலிக்கும் ஓய் பிறவியே.
தேடிய மாடனோடு செல்வமும் தில்லை மன்று நல்லாடிய பெருமான் அன்பருக்காவனாகும் என்று நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவிடாது கொடுத்து வந்தார். ஓம் கற்பனை கடந்த ஜோதிகரணையே உருவமாகி அற்புத கோடமேடன் அருமறையின் சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி ஓம். பொற்புடன் நடம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி ஓம்.
ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருநீக்கம் தந்தாய் போற்றி, தாயினும் தாழ பறித்து சகலரை அணைப்பாய் போற்றி, தளர்த்துமோர் உயிர்க்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி, தூயவர் இதயம் போலே துலங்கிடும் ஒளியே போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி, ஞாயிறே நலமே வாழ்க நாயகன் வடிவே வடிவே போற்றி, நாளினம் உடலால் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி.
ஓம் வெற்றாகி உன்னாகி நின்றாய் போற்றி, இல்லாமை ஆள் என்னை கொண்டாய் போற்றி, உற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி இங்கே வந்தாய் போற்றி, ஆரங்கம்.